இறந்த முதல்வா போற்றி. மாநேர் நோக்கிய மணலா போற்றி. வானகத்து அமர்ந்த தாயே போற்றி. பரிடா ஐந்த ஐந்தாய் பறந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தீ தீயிடை மூன் மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழியிடை இரு இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை ஒன்றாய் விழுந்தாய் போற்றி. அளிப்போர் உள்ளத்து அமுதாய் போற்றி. கனவிலும் தேவர் அழி அரியா போற்றி. நனவிலும் நார் நனவிலும் நாகேற்கு அழியினை அருளினை போற்றி. இடைமருது உறையும் எந்தாய் போற்றி. சடை சடை கங்கை தரித்தாய் போற்றி. ஆறு ஆருயிர் அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாறாய் போற்றி. அண்ணாமலை என் அண்ணா போற்றி. கண்ணார் அமுத கடலே போற்றி. ஏக ஏகம்பத்து உரை எந்தாய் போற்றி. பாகம் பெண் உரு ஆனாய் போற்றி. பாராந்து பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. மற்றும் ஓர் பற்று இங்கு அறியேன் போற்றி. குத்தாலத்து எம் கூத்தா போற்றி. கோகல் கோகழி மேவிய கோவா போற்றி. எங்கோ மலை எந்தாய் போற்றி. பங்கு ஆர் பழந் பழந்து அழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடை அடைந்தவர்க்கு அருளும் அப்பா போற்றி. இத்தி இத்தனிக்கும் கீழ் இருமூவர்க்கும் அத்திய அருளி அரசே போற்றி. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏன குரலை குரலை அருளினை போற்றி. மான கையிலே மலையா மலையாய் போற்றி. அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. இருள் கட அருளும் இறைவா போற்றி. தளர்ந்தேன் அடி அடியேன் தமிழேன் போற்றி. க களம் கொல தருள் அருள் கொல கருத அருளாய் போற்றி. அஞ்சேல் என்றும் இங்கு அருளாய் போற்றி. அஞ்சே அமுத நாய் நயந்தாய் போற்றி. ஆத்தாய் போ ஆத்தா போற்றி. ஐயா போற்றி. நித்தா போற்றி. விமலா போற்றி. பத்தா போற்றி. பவனே போற்றி. பெரியா போற்றி. பிரானே போற்றி. அரியோ போற்றி. அமலா போற்றி. மறையோர் கோல நெறியே போற்றி. ம முறையோ தரியேன் முதல்வா போற்றி. உறவே போற்றி உயிரே போற்றி சிரவே போற்றி சிவமே போற்றி. மஞ்சா போற்றி மலானா போற்றி. பஞ்சேர் அடியாள் பல பங்கா போற்றி. அளந்தேன் ந- நயன் அடியேன் போற்றி. இலங்கு சுமை இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி. கலவை தலை மேவி கவை தலை மேவிய கண்ணே போற்றி. குவைப்பதி மலிந்த கோவா போற்றி. மலைநாடு உடைய மண்ணே மண்ணே போற்றி. கலையார் அரிகேசரியாய் போற்றி. திருக்கழுக்குன்ற செல்வா போற்றி. பொறுப்பு அமர் புவனத்து அரணே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெ- தெரிவும் அரிதும் ஆகிய தெளிவே போற்றி. தோளா மூத்த சுடரே போற்றி. ஆள் அன அணர்வ கட்கு அன்பா போற்றி. ஆரமுதே அருளே போற்றி. பேராயிரம் உடம் பெம்மான் போற்றி.